வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் போல தோன்றும். நாம் முயற்சி செய்த எல்லாமே தவறாகிவிட்டது போல என்றும் நம்மை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றும். நீ இப்போது அந்த நிலைமையில் இருந்தால் இந்த குரல் உனக்காகத்தான். ஒரு உண்மை இருக்கிறது, வாழ்க்கை உன்னை உடைக்க வராது, உன்னை உருவாக்கத்தான் வரும். இன்று நீ அனுபவிக்கும் வலி நாளை உன் பலமாக மாறலாம். நாம் எல்லோரும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் வாழ்க்கை எப்போதும் நம்ம திட்டப்படி நடக்காது. சில நேரங்களில் நாம் நம்பியவர்கள் விட்டு போவார்கள். சில நேரங்களில் நாம் உழைத்த விஷயம் நம்மை விட்டு போய்விடும். சில நேரங்களில் நாம் மிகவும் முயற்சி செய்தாலும் வெற்றி தாமதமாக வரும். இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. வாழ்க்கை உன்னை சோதிக்கும், நீ எவ்வளவு பலமானவன் என்று பார்க்க. நீ உடைந்து போகிறாயா அல்லது நீ உருவாகிறாயா? 11 Labs part 2 inner struggle plus story 10 minutes voice. தோல்வி வந்தவுடன் நம்ம உள்ளே இரண்டு குரல் பேசும். ஒரு குரல் சொல்வது, நீ முடியாது, நீ போதாது, நீ தோற்றுட்ட. மற்றொரு குரல் சொல்வது, மீண்டும் முயற்சி செய், இது முடிவு இல்லை, இது ஆரம்பந்தான். நாம் பெரும்பாலும் முதல் குரலை தான் கேட்போம், ஏனெனில் வலி அதிகமாக இருக்கும். ஆனா வெற்றி பெறும் மனிதர்கள் இரண்டாவது குரலை கேட்பார்கள். ஒரு மனிதன் இருந்தான். அவன் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தான். ஒரு நாள் அவன் வேலை இழந்தான். அவன் குடும்பம் அவனை பார்த்து இருந்தது. அவன் மனசு உடைந்து போயிற்று. அவன் இரவில் தூங்க முடியவில்லை. அவன் நினைத்தான், என் வாழ்க்கை முடிந்தது. ஆனா ஒரு நாள் அவன் முடிவு எடுத்தான், நான் கைவிட மாட்டேன். அவன் மெதுவாக ஆரம்பித்தான். சிறிய வேலை, சிறிய முன்னேற்றம், சிறிய நம்பிக்கை. ஒரு வருடம் கழித்து அவன் வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. 11 Labs part mean motivation plus ending 10 minutes voice. வெற்றி ஒரே நாளில் வராது, அது மெதுவாக வரும். நீ தினமும் 1% முன்னேறினால் ஒரு வருடம் கழித்து நீ வேறு மனிதன் ஆகிவிடுவாய். நீ செய்ய வேண்டியது discipline, self respect, patience, consistency. நீ இன்று விட்டால் நாளைய வெற்றியை நீ இழக்கிறாய். நீ இப்போது கஷ்டத்தில் இருந்தால் இந்த நிலைமையும் கடந்து போயிடும். உன்னை யாரும் நம்பவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீ உன்னை நம்பு. உன் வாழ்க்கையை மாற்ற யாரும் வரமாட்டார்கள், நீயே உன்னை மாற்ற வேண்டும். ஒரு நாள் நீ இன்று சந்திக்கும் கஷ்டத்துக்கு நன்றி சொல்வாய். நீ கைவிடாதவரை வாழ்க்கை உன்னை தோற்கடிக்க முடியாது.